இந்தியாவிலேயே முதல் முறையாக ஓய்வூதியம் பெறும் 6000 ராணுவ வீரர்களுக்கு திருச்சியில் குறைதீர்க்கும் முகாம் நடைபெற உள்ளது.
திருச்சி மன்னார்புரம் பகுதியில் உள்ள ராணுவ பயிற்சி மைதானத்தில் வரும் 30ஆம் தேதி இந்தியாவிலேயே முதல் முறையாக ஓய்வூதியம் பெறும் ராணுவ வீரர்களுக்கு சிறப்பு குறைதீர்க்கும் முகாம் நடைபெற உள்ளது. இது தொடர்பாக திருச்சி மன்னார்புரம் ராணுவ மைதானத்தில் தற்போது அந்த கட்டமைப்பு பணிகளை ஆய்வு செய்த பிறகு செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த ஓய்வூதியம் கணக்கு கட்டுப்பாட்டு அதிகாரி ஜெயசீலன், திருச்சி மன்னார்புரம் ராணுவ பயிற்சி மைதானத்தில் வரும் ஜூன் 30ஆம் தேதி காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்களுக்காக இந்தியாவில் முதல் முறையாக சிறப்பு குறைதீர்ப்பு முகாம் நடைபெற உள்ளது. இம்முகாமில் 100க்கும் மேற்பட்ட கணினிகள், 200க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் பணியில் ஈடுபட உள்ளனர். ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன், குடும்ப பென்ஷன், வாரிசு பெயர் திருத்தம், இரட்டை பென்ஷன் உள்ளிட்ட அனைத்து ஓய்வூதிய பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு வழங்கப்படும். 10-15 ஆண்டுகள் பென்ஷன் பெறாதவர்களும் நேரில் வந்து தீர்வு பெறலாம். சுமார் 5000 முதல் 6000 பேர் பங்கேற்கும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டுள்ள ஓய்வூதியர்களுக்கான தீர்வின் அடிப்படையில் 1.5 கோடி ரூபாய் மதிப்பிலான காசோலைகள் முகாமில் வழங்கப்பட உள்ளன. இம்முகாமில் பங்கேற்பதற்காக ஓய்வூதிய ஆவணங்கள், ஆதார் அட்டை மற்றும் வங்கி விவரங்களை கொண்டு வர வேண்டும். முகாமுக்கு வர இயலாதவர்களுக்காக தமிழகம் முழுவதும் 5 நடமாடும் குறைதீர்ப்பு வாகனங்கள் மாவட்டங்களுக்கு சென்று குறைதீர்க்கும் வகையில் திட்டமிடப்பட்டுள்ளன. இந்தியாவில் ஒரே இடத்தில் ஒரே நேரத்தில் இத்தகைய பரந்த அளவிலான முகாம் நடைபெறுவது இது முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது.
டிஃபென்ஸ் பென்ஷனர்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. யார் யாரெல்லாம் இந்த பென்ஷனுடைய குறைதீர்ப்புக்கு முகாமுக்கு வரலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். யார் வேணாலும் தமிழ்நாட்டில் உள்ளவங்க வரலாம். எதுக்கு வரணும் அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா, அதாவது நோ your pension அப்படிங்கிறது பார்த்தோன்னு வச்சுங்களேன். நிறைய பேர் வந்து என்னுடைய ஆஃபீஸுக்கு, எங்களுடைய சென்னை ஆஃபீஸுக்கு வந்து கேட்குறாங்க, எனக்கு வர்ற பென்ஷன் கரெக்டாக பாருங்க அப்படின்னு சொல்லி. செக் பண்ணி பார்த்தோன்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பென்ஷன் 500 ரூபாயோ 10 ரூபாயோ 50 ரூபாயோ கம்மியாக கிடைக்கிறது நிறையா வந்துட்டுருக்கு. அது மாதிரி இங்கே வந்தீங்கன்னா உங்களுடைய பென்ஷன் வாங்குகிற பென்ஷன் சரியா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, இந்த ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன் சொல்லுவோம். முதல் ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன் வந்து 2014ஆம் ஆண்டு வந்தது. எவ்வரி 5 இயர்ஸுக்கு ரிவைஸ் ஆகும். ரெண்டாவது ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன் வந்து 2019. இந்த மூணாவது ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன் வந்து 2024லேருந்து கொடுத்துட்ருக்கோம். இதில் நிறைய பேருக்கு வரலை. இது வந்து இன்ஸ்டால்மெண்ட்டில் கொடுத்துட்ருக்கோம். ஒரு சில பேருக்கு வரலைன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன், இந்த மூன்றாவது ஒன் ரேங்க் ஒன் பென்ஷனாக இருந்தாலும் சரி, இரண்டாவது ஒன் ரேங்க் ஒன் பென்ஷனாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஓஆர்ஓபி அரியர் வரவில்லை என்று சொன்னால் இங்கு பார்த்து சரிபார்த்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணம் மீதி பணத்தையும் கொடுக்கப்படும். இரண்டாவது, பென்ஷனர்கள் அவர்களுடைய இறப்புக்கு பிறகு கொடுக்கக்கூடிய அந்த ஓய்வூதியத்தை வந்து குடும்ப ஓய்வூதியம்னு சொல்லுவோம். இந்த குடும்ப ஓய்வூதியம் வந்து பென்ஷனர்களுக்கு பிறகு அவர்களுடைய வாரிசாக இருக்கக்கூடியவர்கள், அதாவது அவங்களுடைய அம்மாவாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், குழந்தைகளாக இருக்கலாம், அவர்களுக்கு இறந்த பிறகு அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பென்ஷன் சரியாக இருக்கிறதா, சரியான டாக்குமெண்ட் வேணும். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இறந்து போன பிறகு அவங்களுடைய டாக்குமெண்ட் சரியில்லாமல் போனதுனால அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு வந்து கிடைக்கிறதுல டிலே ஆகிட்டு இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து வீட்டில் வந்து செல்லமாக ஒரு பேரை வச்சு சொல்லுவாங்க, அம்மு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆக்சுவலாக பேரை பார்த்தீங்கன்னா வேறு பேர், வசந்தி, ஆனந்தி, இந்த மாதிரி ஏதாவது பேர் பேராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் என்ன செய்கிறாங்கன்னா இந்த நேமு வந்து மிஸ்மேட்ச் ஆகுது. அதாவது பிபிஓக்கும் ஆதார் கார்டுக்கும் நேமு மிஸ்மேட்ச் ஆகுது. அந்த மிஸ்மேட்ச் ஆன நேமை சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு அலைஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நேம் சரியாக இருக்கா இல்லை மாற்றணுமா அப்படிங்கிறது இங்கே வந்து சரி செய்து கொள்ளலாம். அது மாதிரி டேட் ஆஃப் பர்த் மாற்றங்கள் இருந்தாலும் இங்கே வந்து சரி செய்து கொள்ளலாம். இந்த மாதிரி உங்களுடைய குறைகள் எதுவாக இருந்தாலும் அனைத்து குறைகளும் இங்கு தீர்க்கப்படுவதற்கு அனைத்து ஆயத்தங்களும் செய்து கொண்டிருக்கின்றன. உடனுக்குடன் உங்களுடைய குறைகள் தீர்க்கப்பட்டுவிடும்.